ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்தது மாதிரியான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். வழக்கத்தை விட நீங்கள் வேகம் எடுத்து ஓடக்கூடிய ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். தொட்டது எல்லாவற்றுக்குமே நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் பார்த்து கொள்ளலாம், செய்து கொள்ளலாம் அப்படின்னு அந்த இளைப்பாறுகின்ற விஷயங்கள்லேயே கவனம் செலுத்துவீர்கள். ஆனால் இந்த மாதம் அனைத்திலும் சுறுசுறுப்பாக இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடின உழைப்பாளிகளாகவும் நீங்கள் உருவெடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகிறது. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தானே பெற்று தரக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஜாதக ரீதியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம், இந்த ரெண்டுத்துல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடந்தாலும் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஏற்கனவே ஒரு சிலர் உத்தியோகத்தில் இருந்திருப்பீங்க இல்லையா, அவர்கள் இந்த வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறலான்னு பார்க்குறேன். இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தொழில் பண்ணிக்கிட்டே இருந்து சைடில் சின்னதாக ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டே தொழிலை கவனிச்சிக்கலாம், தொழிலை சைடாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு. இல்லைன்னா ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டே சைடில் சின்னதாக தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் சிறப்பு பெறுகிற அதுவும் ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுறது அப்படின்னு சொன்னால் வருமான ரீதியாக உண்மையிலேயே நல்லா இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் வச்சுக்க வேண்டியது அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மை பெறுவீர்கள். அது ஒரு சிறப்பான அமைப்பு. தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்துகின்ற மாதமும் இதுதான். தொழில் வந்து நல்லா வெளியில் தெரியும், பிரபல்யமாகும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி அடைகிறது, வருமான ரீதியாக ஒரு நல்ல உயரத்தை தொடுவதுன்னு சகலத்திலும் ஏற்ற அமைப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. எல்லாவற்றிலும் நல்ல மேன்மைகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பேங்க் லோனுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வங்கி கடன்களுக்கு இந்த காலகட்டம் தாராளமாக முயற்சிக்கலாம். வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு கிட்டும்.
அதில் எந்த மாற்றமுமே இல்லை. சரிங்களா? ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வங்கி கணக்கு மூலமாக கடன் கிடைக்கிறதுக்கு இது ஒரு ஏதுவான காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த போட்டிகளில் நிறைய காம்படிஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஸ்கூலில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஸ்கூலில் இல்லைன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் காம்படிஷன்ஸ் ஏதாவது முக்கியமான ஈவெண்ட்ஸ் இந்த மாதத்தில் நடக்கிறது என்றால் வெற்றி வாகை சூடுவதற்கான அமைப்பு ரிஷபத்திற்கு வலுவானதாக அமைகிறது. நல்ல வலிமையான எதிரி அமைப்புகள் இருந்தாலும் கூட அதனை வென்று காட்டக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக உங்களுக்கு அந்த வெற்றிகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் தாங்க ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கிற பட்சத்தில், வழக்குகள் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கிற பட்சத்தில் அந்த வழக்குகளை முடித்து வைக்கின்ற அல்லது வழக்குகளில் வெற்றியை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த மாதம் உண்டு அப்படிங்கிறதையும் நீங்கள் உடன் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமானது. தசாபுக்தி ரீதியாகவும் 6ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுகிற பட்சத்தில் இந்த காலகட்டம் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது. சரிங்க. அதனை அடுத்ததாக பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் தொழிலும் நல்லா போகும், பணவரவுக்கான அமைப்பும் நல்லா இருக்குது, எல்லாமே சிறப்பு. சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது அதில் தாங்க கொஞ்சம் தடைகள். திருமணத்திற்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் திருமண அமைப்புகள் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அப்படியே ஒரு நகர்ந்து நகர்ந்து இழுபறியாக போகிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பும் இந்த மாதம் கொஞ்சம் சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, பொது பலன்படி தான் இல்லை. உங்கள் சுய ஜாதகப்படி உண்மையிலேயே திருமணத்திற்கான தசாபுக்தி நடக்குதுன்னா திருமணம் நடக்கும். கோச்சாரம் நிற்கணும்லாம் அவசியம் கிடையாது. என்னடா ஒரு திருமணத்துக்கு பாசிட்டிவாக சொல்லலையே, குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் போய் நெகட்டிவாக நினச்சிக்கிட வேண்டாம். தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். குழந்தைக்கான தசாபுக்தியோ இல்லை திருமணத்திற்கான தசாபுக்தியோ நடக்கிறது என்றால் ரெண்டு சார்ந்து நல்ல செய்திகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பிரச்சனைகளும் ஏற்படுகிற மாதம். எப்படி சொல்கிறதுங்க, நம்ம செய்கின்ற சில சின்ன சின்ன செயல்கள் கூட பிறருக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி அவர்களிடம் நம்முடைய பெயரை டேமேஜ் பண்ணிவிட்டுரும். என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு. இதெல்லாம் எப்போ நடக்கும்? 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகள் நடைபெறுகின்ற பொழுது இந்த மாதிரியான பின்னடைவான செய்திகள் எல்லாம் நம்ம மீது சுமத்தப்படுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் பெரிய அளவில் முதலீடு போடாமல் இருக்கிற தொழில் அப்படியே நகர்த்தினா போதும். ஏன்னா பெரிய அளவில் முதலீடு போடும்போது அதை நீங்கள் ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அப்போ கொஞ்சம் திணற மாதிரியான அமைப்புகளுக்கு இடையில தள்ளப்படுவீங்க பொருளாதார ரீதியாக. அந்த ஒரு தவறை செய்துவிட வேண்டாம் அப்படிங்கிறதையும் அன்பர்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்னென்னா குடும்பத்தில் இந்த சுப நிகழ்வுகள்லாம் ஏதேனும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு நன்றாக செய்யுங்கள். எல்லாம் வல்ல இறைவனினுடைய பேராற்றல் உங்களுக்கு நன்மை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.